Hi, this is Doctor R Kishore Kumar from Tamil. So இந்த வீடியோ வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்னு சொல்லக்கூடிய Indian pariah dogs or Indian native dog, primitive dog அப்படின்னு சொல்லக்கூடிய பழமையான தெருநாய்களை பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், தெருநாய்களுக்கு எதிராக வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட் வருது, தீர்ப்புகள் வருது. யாராவது வந்து அதை சாப்பாடு வைக்க போனால் நிறைய இடத்துல சாப்பாடு வைக்கிறவங்கள வந்து ரொம்ப துன்புறுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, நிறைய போலீஸ் கேஸ் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த தெருநாய்களை பற்றி யாருக்கும் அவேர்னஸ் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாய் கடித்தாலே ரேபீஸ் வரும் அப்படின்னு ஒரு தப்பான தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து டாகில் வந்து ரேபீஸ் கேரியராக இருக்குன்னு தப்பு தப்பாக ரொம்ப தவறான தகவல்களை எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயத்தினாலையும் தெருநாய்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இன்று நம்ம வந்து தெருநாயின்னு ரொம்ப அலட்சியமாக ஸ்ட்ரீட் டாக்ஸு, ஸ்ட்ரே டாக்ஸு அப்படின்னு ரொம்ப கேவலமாக நடத்தப்படக்கூடிய இந்த நாய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு பியூரான ப்ரீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட உண்மையான நேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீடுக்கு வந்து Indian pariah dog or Indian native டாக்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு ப்ரிமிட்டிவ் டாக். ப்ரிமிட்டிவ் டாக்னாக்கா வந்து ரொம்ப பழமையான ஆதி காலத்தில் வாழ்ந்த ஒரு இனம் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் சொல்லுவாங்க. அது இல்லாமல் இதை மட்டுன்னு சொல்லுவாங்க, மாங்குரல்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு பியூர் பிரீடு, ஒரு சுத்தமான இனம்தான் இன்று நம்ம தெருவில் பார்க்கக்கூடிய தெருநாய்கள்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு பியூர் பிரீடு. அதுவே வந்து நிறைய மக்களுக்கு தெரியலை, ரொம்ப பழமையான ஒரு இனம். இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்தியன் பரியா டாக் வந்து ஒரு பியூர் பிரிமிட்டிவ் டாக் பிரீடு அப்படின்னு சொல்லலாம். இதோட க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறைய ரேரான யூனிக்கான பிரீட்ஸ் இன்னும் வந்து உலகம் முழுக்க இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் டிங்கோ அப்படின்னு சொல்லுவோம். நரி மாதிரியே இருக்கும், அதுவும் ஒரு ப்ரிமிட்டிவ் டாக். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரு நாய்கள்னு சொல்லக்கூடிய நம்ம ஊரில் உள்ள இந்த பரியா டாகோட சொந்தக்காரங்க ரொம்ப க்ளோஸான ஒரு ஜெனட்டிக்கலி ரொம்ப க்ளோஸான ஒரு ப்ரீடு. அதே மாதிரி பாப்போ நியூகினி அப்படிங்கிற ஒரு தீவு இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்போ நியூகினி சிங்கிங் டாக்னு சொல்லுவாங்க. அது மலையில் வந்து ரொம்ப உயரமான இடத்துல வாழும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னாக்கா அது ஊழ விடுறது, குலைக்கிறது வந்து பாடுறது மாதிரி இருக்கும். நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். நிறைய ஜூஸில் அதை வச்சுருக்காங்க. அந்த நியூகினி சிங்கிங் டாகும் வந்து நம்ம தெருநாய்களோட ரொம்ப ஜெனட்டிக்கலி க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இஸ்ரேலில் வந்து அந்த நாட்டோட தேசிய இனம் நாய் இனம் வந்து பார்த்திங்கன்னா கெனான் டாக்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரு நாய்களோட சொந்தக்காரங்க தான் அந்த அதுக்கு கெனான்னு ஒரு பேரை வச்சு இஸ்ரேல் நாட்டோட தேசிய நாய் இனமாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மலேசியாவில் வந்து டிலோமியன் அப்படின்னு ஒரு டாக் பிரீடு இருக்குது. சபா சரவா அப்படின்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. அங்கே வந்து ஆராங் அஸ்லி ஆர் வராங் அஸ்லின்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரைபல் பீப்புள் வந்து ரொம்ப வருடங்களாக அந்த ப்ரீடை வச்சுருந்தாங்க. அதை டிலோமியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அந்த மக்களை வந்து விஷ பூச்சிகள், பாம்புகள் இந்த மாதிரி இதில் எல்லாம் வந்து அவங்க மரத்தில் வீடு கட்டி வாழ்வாங்க. ஸோ நிறைய ட்ரைப்ஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் மரத்தில் தான் வீடு கட்டுவாங்க. ஏன்னா பாம்புலேருந்து நிறைய பூச்சிக்கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக. ஸோ அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பழமையான நாய் இனம் வந்து அந்த டிலோமியன் டாகு. ஸோ அது வந்து இப்போ மலேசியாவில் வந்து சுத்தமாக அழிஞ்சு போனாலும் அதை அமெரிக்காவுக்கெல்லாம் கொண்டு போய் அதை ப்ரீட் பண்ணி அதை ப்ரீட் ஸ்டாண்டர்டாக அப்ரூவ் பண்ணி நிறைய ரேர் கலெக்ஷனாக வச்சுருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரு நாயின்னு சொல்லக்கூடிய நம்ம தெருவில் உள்ள இந்தியன் பரியா டாகோட க்ளோஸான ஒரு ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்க்லெஸ் டாக்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பெசஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குலைக்காத நாய் இனம்னு சொல்லக்கூடிய உலகத்திலேயே அந்த பெசஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பழமையான ஒரு நாய் இனமும் நம்ம இந்த தெருவில் உள்ள இந்தியன் பரியா டாகோட க்ளோஸான ஒரு ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த நாயை வந்து தெரு நாயின்னு சொல்கிறது ரொம்ப ஒரு தப்பான ஒரு புரிதல் இல்லாத விஷயம். ஸோ இது ரொம்ப பழமையான ஒரு ப்ரிமிட்டிவ் டாக் பிரீட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்தியன் ப்ரிமிட்டிவ் டாகாக இருக்கட்டும், இந்தியன் பறையா டாகுங்கிற இனத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும்? ஸோ மனிதன் வந்து முதல் முதலாக வந்து காடுகளில் வந்து ஓநாய் குட்டிகளை வந்து எடுத்து வளர்க்க ஆரம்பித்தான். அதுதான் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாய் இனமாக மாறுனுச்சுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருடங்களாக வந்து மனிதனுடைய மனிதனை நம்பி மனிதனின் முதல் நண்பனாய் வந்து தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிச்சு. அந்த காலத்தில் வந்து மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி எலக்ட்ரிசிட்டி இல்லை, லைட் இல்லை, மின்சாரம் இல்லை. மனிதனுக்கு வந்து ஒரு காவல் தெய்வம் மாதிரி இருந்து பாம்புக்கிட்டே இருந்து கொடிய மிருகங்கள்கிட்ட இருந்து அவனோட உடைமை பொருள் ஆடு மாடு எல்லாத்தையுமே வந்து காப்பாற்றுனது வந்து இந்த நாய் இனங்கள் தான். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மனிதனின் முதல் நண்பனாய் தன்னோட பயணத்தை வந்து தொடங்கிய நாயினம் வந்து ஒரு காலத்தில் மனிதனுக்கு வந்து ஒரு யுத்தத்துக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு போராக இருக்கட்டும், ஒரு காவலாக இருக்கட்டும், வேட்டையாக இருக்கட்டும், அவனோட வேட்டையில் எல்லாத்துலேயுமே வந்து அவனோட தோழனாய் வந்து தோளோட தோல் நின்று போராடி இருக்குது. அதுக்காக தன்னோட உயிரை விட்டுருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் வந்து ஒரு லைக்கான்னு ஒரு டாக் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்பேஸுக்கு போன ஒரு உயிரினமே வந்து நாய் தான். ஸோ அது அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்கலத்திலேயே எரிஞ்சிருச்சு, எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. மனிதர்களுக்காக பல்வேறு கட்டங்களில் பல்வேறு எறாக்கள்னு சொல்லலாம், மனிதனுக்கு வந்து உற்ற தோழனாக இருந்து தங்களோட உயிரையும் நன்றியையும் விசுவாசத்தையும் தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருந்திருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹிஸ்ட்ரி முழுக்க சொல்லலாம். அதை என்னுடைய புக்கில் எல்லாம் வந்து நிறைய எழுதியிருக்கேன், முடிஞ்சால் அதையும் படித்து பாருங்கள். ஸோ அவ்வளோ விசுவாசமாக இருந்த நாயினத்தை வந்து இன்று வந்து நம்ம ஒரு தேவையில்லாத ஒரு இனமாக நினைக்கிறோம். அதை ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறோம், அதை அடிக்கிறோம், அதை சோறு யாராவது சாப்பாடு வச்சா அவங்கள வந்து ஹராஸ் பண்ணுறாங்க. மனிதர்கள் வந்து நன்றி கெட்ட ஒரு இனமாக மாறிக்கிட்டு இருக்குது. அதை பார்க்கவே வருத்தமாக இருக்குது. ஸோ நிறைய இடங்கள்ல நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, சாப்பாடு வைக்கிறவங்களை அடித்து விரட்டுறாங்க, அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாங்க, ரொம்ப ஹராஸ் பண்ணுறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது மனிதர்கள் வந்து எதை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறதே நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியலை. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மனிதர்களோட நண்பனாய் வந்து தன்னோட பயணத்தை துவக்கி பல்வேறு விதத்தில் வந்து மனித இனத்துக்கு வந்து உற்று உறுதுணையாய் தோளோடு தோல் இந்த நாய் இனங்களை மனித இனம் என்று நன்றி மறந்து பல்வேறு வகையிலையும் கொடுமைப்படுத்துகிறாங்க. அடித்து கொல்றது, கம்பியால் கொல்றது, சுடுதண்ணியை ஊற்றுறது, சாப்பாட்டில் விஷம் வைக்கிறது, இந்த மாதிரி ஈனத்தனமான கேவலமான மனித தன்மையே இல்லாத பல விஷயங்களை இந்த மனித இனம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து இந்த உலகங்கிறது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் படைக்கப்பட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மனிதன் தன்னுடைய அறிவாலும் பலத்தாலும் சட்டத்தாலும் எல்லாத்தையும் கைக்குள்ளே எடுத்துக்கிட்டு இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கு எதிராக ஏதாவது இடைஞ்சலாக வந்துச்சுதுன்னா உடனே வந்து அதை அழிச்சிருவேன். அதுவும் எளிய மிருகங்களை மட்டும்தான் அது மாதிரி செய்கிறாங்க. சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ மனிதர்கள் வந்து தவறு செய்கிறாங்க, கொலைகள் செய்கிறாங்க, ஒரு கற்பழிப்பு பண்ணுறாங்க. அதுக்காக வந்து மொத்த மனித இனத்தையே வந்து நம்ம அழிக்க முடியாது. அதை சரிதான் செய்யணுமே ஒழிய சட்டத்தின் மூலமாக அதை சரி பண்ணணும். அதை விட்டுட்டு நான் மனித இனத்தை, மனிதர்கள் எல்லாம் தப்பு பண்ணுறாங்க, கொடூரமாக இருக்கணும், மனித இனத்தை அழிக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த பூமியில் வந்து உயிரினங்களுக்கு வந்து சமமான உரிமை இருக்குது. அது வந்து ஏதாவது அதனால் பிரச்சனை வருது அப்படின்னா அதை நம்ம வந்து சரி செய்ய தான் போராடணுமே ஒழிய அந்த இனத்தையே ஒரு நாளும் அழிக்க நம்ம வந்து போராடக்கூடாது, அதுக்கு துணை நிற்கக்கூடாது. அடுத்து வந்து இந்த நாயினங்கள் வந்து நிறைய இடங்களில் மனிதர்கள் மக்கள் தொகை பெருக்கத்தினால அதுங்களுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சுது. ஸோ அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து குழந்தைகளை கடிக்கிறது, ஒரு சிலரை கடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் தொடர்ந்து போராடணும். அதுக்கு வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல்னு இருக்குது, ஸ்பேயிங்னு சொல்லுவாங்க, கர்ப்பப்பையை எடுக்கிறது, கேஸ்ட்ரேஷன் சொல்கிறது. ஸோ மேல் டாக்ஸுக்கு பண்ணுவாங்க. இந்த சர்ஜரியை வந்து தொடர்ந்து செயல்படுத்த அரசாங்கத்தை நம்ம வலியுறுத்தணும். அப்படி செய்யும்போது இந்த தெருநாய்களின் எண்ணிக்கை வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வரும். அந்த எண்ணிக்கை கண்ட்ரோலுக்குள்ளே வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு தாலுக்கா வாரியாக, ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக எல்லா இடங்கள்லையும் இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஃபேமிலி பிளானிங்கை வந்து செயல்படுத்தினாலே இந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். அதை நோக்கி தான் வந்து பொதுமக்களும் சரி எல்லாருமே வந்து போராடணும். அதை விட்டுட்டு அதை கொல்றதுங்கிறது எந்த விதத்திலையும் அதை நியாயப்படுத்த முடியாது. அதை கொண்டு போய் கூண்டில் அட அடித்து கொல்லு அப்படின்னாலும் நம்ம சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அடுத்த பார்ட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. நிறைய புரளிகள், வதந்திகள் வந்து ரேபீஸை பற்றி நிறைய மீடியாக்களில் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. நிறைய ஹியூமன் டாக்டர்ஸுக்கும் இதை பற்றி புரிதல் இல்லை. நாய் கடித்தாலே ரேபீஸ் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி பரவ ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரேபீஸ் வந்து கேரியர் ஸ்டேட்டில் இருக்கும், எல்லா நாய் கடித்தாலுமே ரேபீஸ் வரும் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவியல் ஆதாரம் இல்லாத தகவலை வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரேபீஸை பற்றி அடுத்த வீடியோவில் கிளியர் கட்டாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய மைக்ரோ சிப்பு போடணும்னு சென்னையில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக எல்லாம் வந்து மைக்ரோ சிப்பு போட்டு அந்த வேக்சினேஷன் எல்லாம் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணி லைசன்ஸ் வாங்கிக்கிடுங்க. இல்லைன்னா வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைன்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து தெருநாய்களுக்கும் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். அதுக்கும் ப்ராப்பரான வேக்சின் போடணும். ரேபீஸ் மட்டும் இல்லை, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஹெச்பிபிஐ வித் லெப்டோன்னு சொல்லக்கூடிய நல்ல பிராண்டாக ஒரு ரெண்டு வேக்சின் போடணும். இதையும் வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து செயல்படுத்தினா பார்வோ இல்லாத, கனைன் டிஸ்டம்பர் இல்லாத, ரேபீஸ் இல்லாத ஒரு ஹெல்த்தியான பாப்புலேஷனை நம்ம பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் ரேபீஸை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். Thank you, thank you all.